சந்தியா காலத்திலே ஆகாரம் என்பது தவறானது. சந்தியா காலத்திலே போஜனமானது நிஷித்தமாயிருக்கிறது. எந்த வஸ்துவாய் இருந்தாலும் அது நிஷித்த வஸ்துதான் அந்த காலத்திலே. அந்த காலம் போன பிறகு அதே வஸ்துக்கு நிஷித்தத்துவம் போய்விடும். சந்தியா காலத்திலே சாப்பிட்டால் என்ன ஆகும் என்றால் வியாதி வரும், பிணிகள் வரும், நோய்கள் அண்டும், அதனாலே சாப்பிடக்கூடாது என்று. சந்தியா காலத்திலே மைதுனம் பண்ணிவிட்டால் என்ன ஆகும் என்றால் அப்படி பிறக்கிற குழந்தையானவன் குரூரனாக இருப்பான். வாஸ்தவத்திலேயே புராணத்திலே ஒரு கதை உண்டு. கஷ்யப பிரஜாபதி என்பவர், அவர் மிகவும் பிரஜாபதி என்றாலே அவர் மிகவும் உயர்ந்தவர். அவர் தன்னுடைய மனைவியினுடைய நிர்பந்தத்துக்கு இணங்கி சந்தியா காலத்திலே மைதுனம் பண்ணினார் என்றும் அவருக்கு குரூரமான குழந்தை பிறந்தது அசுரர்கள் என்றும் கதையே இருக்கிறது. நித்ரா, சந்தியா காலத்திலே ஒருவன் தூங்கினால் என்ன ஆகும் என்றால் ஸ்ரீயோ நிவர்த்தந்தே, செல்வமானது குறைந்து போகும். சந்தியா காலத்திலே தூங்குவதை பற்றி ராமாயணத்திலே பரதன் என்பவனுடைய வாக்கியமாக ஒன்று வருகிறது. அதாவது பரதன் என்ன சொல்கிறான், எனக்கு ராமன் காட்டுக்கு போனது அடியோடு இஷ்டமே கிடையாது, நான் விரும்பித்தான் ராமன் காட்டுக்கு போயிருக்கிறான் என்று ஜனங்கள் எல்லாம் என் மேல் அபவாதம் பண்ண போடக்கூடாது. ராமன் காட்டுக்கு போனது எனக்கு அனுமதமாக இருந்தால் எனக்கு எல்லா பாவங்களும் வந்து சேரட்டும். குறிப்பாக சந்தியா காலத்திலே எவன் ஒருவன் தூங்குகிறானோ அவனுடைய பாவம் எனக்கு வந்து சேரட்டும். எனக்கு ராமன் காட்டுக்கு போனது அபிமதமாக இருந்தால் என்று. இன்னும் எனக்கு தான் அடியோடு அபிமதம் இல்லையே, அதனாலே அவன் காட்டுக்கு போவது எனக்கு பிடித்திருந்தால் சேரட்டும் என்று சொன்னால் அது ஒரு பிரதிஜை, அது அவன் அபிமதம் இல்லை, அதனாலே அந்த பாவம் இந்த பரதனுக்கு வராது என்று அர்த்தம். சுவாத்தியாயே மரணம் துருவம். சந்தியா காலத்திலே வேதம் ஓதிக்கொண்டிருந்தானால் இவனுக்கு ஆயுஸ் குறைந்து போய்விடும், மரணம் நெருங்கிவிடும் இவனுக்கு. அதனாலே சந்தியா காலத்திலே பண்ணக்கூடாத காரியங்கள் என்ற நாள் சொன்னால் அந்த நாளை பண்ணக்கூடாது. பண்ணினால் நமக்கு விபரீதமான விளைவுகள் எல்லாம் ஏற்படும் என்று பயமுறுத்துகிறது யமஸ்மிருதி.